உலகத்தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் உங்கள் செந்தில்குமார். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்கள் அவர்களுடைய தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இனிமேல் எந்த காலத்திலும் எந்த தேர்தலிலும், அதாவது வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மட்டும் அல்லாமல் இனிமேல் எந்த காலத்திலும் எந்த தேர்தலிலும், அது வந்து உள்ளாட்சி தேர்தலோ இல்லை நாடாளுமன்ற தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ எதுலேயும் வந்து இனிமேல் அவங்க போட்டி போட மாட்டாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு தகவல். இதை விரைவில் வந்து மரியாதைக்குரிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இப்போது இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் வந்து விரைவில் அதை வந்து அனௌன்ஸ் பண்ணுவார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் பொழுது எப்படி இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து வரும்பொழுது அவங்க என்ன சொன்னாங்க, இந்த தேர்தல் வந்து சரியாக நடக்காது, அதனால் வந்து நாங்கள் போட்டி போடலை, திமுகவே போட்டி போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகிட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி இனிமேல் வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தல் தான் அதிமுகவுக்கு. ஆனால் அதிமுக அப்படின்றத கட்சியும் மரியாதைக்குரிய அதனுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களும் அந்த தேர்தலில் வந்து கலந்துக்க மாட்டாங்க, அந்த கட்சி கலந்துக்காது. இது ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் ஏற்படலாம். அப்போ அந்த அதிமுகன்ற கட்சி வந்து கலந்துக்காது அப்படின்னு சொன்னால் எடப்பாடியும் போட்டி போட மாட்டார் அப்படின்னா அப்போ அந்த தொண்டர்கள்லாம் எப்படி போட்டி போடுவாங்க, அதை பற்றி குழப்பமாக இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்சி வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு தான் எடப்பாடி அவர்கள் நிறைய பிரயத்தனம் பண்ணார். அதற்காக தான் நிறைய நிர்வாகிகளை வந்து விலைக்கு வாங்கினார் அப்படின்னு அவர் மேலே வந்து குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது. கட்சியிலேருந்து மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சராகவும் அம்மாவுடைய ஒரு என்ன சொல்லுதுன்னு நம்பிக்கையை பெற்றவரும் அப்படின்ற ஓபிஎஸ் அவர்களை வந்து கட்சியிலேருந்து நீக்கினார். யார் வந்து அவங்கள முதலமைச்சராக பதவியில் உட்கார வச்சாங்களோ மரியாதைக்குரிய சின்னம்மா சசிகலா அவர்கள் அவங்களையும் வந்து கட்சியை விட்டு நீக்கினார். அப்புறம் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவன் அவர்களையும் வந்து கட்சியிலேருந்து எடப்பாடி அவர்கள் திட்டமிட்டு நீக்கினார். ஸோ எல்லாரையும் கட்சியை விட்டு நீக்கிட்டே இருக்காரு. தனக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ எல்லாரையும் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டே இருக்காரு. இப்போ அவருடைய நோக்கம் என்னன்னா, அந்த கட்சி தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், தன்னை விட யாரும் வளர்ந்து வந்துடக்கூடாது, தொடர்ந்து தான் தான் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் நீடிக்கணும் அப்படின்றது தான் அவருடைய நோக்கம். அந்த கட்சியினுடைய சொத்துக்களும் இருக்கு. அப்போ அவருடைய சொத்துக்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், தான் பொதுச் செயலாளர் இருக்கணும், அந்த கட்சி தன்னுடைய கையை விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப முனைப்போட அவர் வேலை செய்கிறார். இப்போ என்ன மேட்டர்னா, அந்த கட்சி அவர்கிட்ட தான் இருக்க போகுது, அவரு தான் அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் இருக்க போகிறாரு. ஆனால் என்ன செய்யணும்? இப்போ வந்து ஒரு திருமணம் ஒருத்தருக்கு பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் எதுக்காக பண்ணுறாங்க?
அவங்களுக்குள்ள வந்து அந்யோன்யம் ஏற்படணும், அதற்கு பிறகு சந்ததி உருவாகணும், அவங்கள வந்து பராமரிக்கணும், அவங்கள நல்ல விதமாக வளர்க்கணும், அது வம்சாவளியாக பெருகணும் இல்லையா, வம்சம் வளரணும்ல, விருத்தியாகணும்ல, அதுக்கு தானே கல்யாணம் பண்ணுறது. அப்போது ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வேறு எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டா அது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு நிலைமையாக இருக்குமோ, அந்த மாதிரி தான் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சியை வந்து எடப்பாடி அவர்கள் கல்யாணம் பண்ணிட்டார். ஆனால் வேறு எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அதுதான் எங்களுடைய வியூகம். அது இந்த செந்தில்குமாருடைய வியூகம் அப்படின்றதே மோடி அவர்களுக்கு கொடுத்துருக்க வியூகமே ஒரு வித்தியாசமானது. அதை வந்து யாராலும் கணிக்க முடியாது. இது ஏங்க சாதாரணமாக நீங்கள் கணிச்சிட்டிங்க வச்சிங்களேன், அப்புறம் நான் பெரிய வியூகம் அமைப்பாளரே கிடையாது. இப்போ நீங்கள் மண்டையை பிச்சுப்பீங்களா நிறைய பேர். அது என்னங்க செந்தில்குமார் வந்து இப்போது எடப்பாடி சாருக்கு இந்த மேட்டர்லாம் போகும். இப்போ எடப்பாடி சாரே என்னை கூப்பிட்டு கூட என்ன செந்தில் என்ன எனக்கு எதிராக வந்து ஏன் திடீர்னு பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்கள் வந்து எனக்கு நிறைய விஷயம் கடிதம்லாம் கொடுத்துருந்தீங்களே, கூட்டணிக்கான விஷயம்லாம் வந்து முன்னெடுத்திருந்தீங்களே, இப்போ எதுக்காக திடீர்னு வந்து எனக்கு எதிராக பேசுகிறீங்க, நீங்கள் எந்த நோக்கத்தில் இந்த மாதிரி பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத வந்து மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களே என்னை அழைச்சும் பேசலாம், இல்லை என்னை நேரில் சந்திச்சு கூட பேசலாம். ஆனால் என்ன நடக்க போகுதுன்றதை நான் எப்பவுமே முன்கூட்டியே சொல்லிவிடுவேன். நான் சொல்லும் போது நிறைய பேருக்கு புரியல. எடப்பாடி அவர்கள் கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, மோடி அவர்கள் முடிச்சிட்டாரு, அந்த ஃபைல் வந்து கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஸோ விரைவில் வந்து என்கிட்ட மறுபடியும் வந்து பிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் போட்டு செந்தில் வந்து என்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்பாங்க. கடைசியாக எப்பவுமே ஒரு விஷயம் பண்ணிவிட்டு இதை வந்து ஆக்ஷன் எடுத்துருக்கோம் செந்தில், வேறு ஏதாவது ஒப்பீனியன் தான் சொல்லுங்கள் அப்படின்னு என்கிட்ட பிஎம் ஆஃபீஸ்லேருந்து ரெகுலராக ஃபோன் போட்டு கேட்பாங்க. நான் எப்பவுமே வந்து வெளியே ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டேன், நிறைய விஷயங்கள் பண்ண மாட்டேன், என் காரில் கொடியெல்லாம் போட்டுக்க மாட்டேன், நான் பிஜேபின்னு தம்பட்டை அடிக்க மாட்டேன், பேனர் வைக்க மாட்டேன், போஸ்ட் அடிக்க மாட்டேன். நான் வந்து கட்சியோட சித்தாந்தத்துக்காக அமைதியாக வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். நான் என்ன நான் முன்னெடுத்தேன், என்ன நடக்க போகுதுன்றதை கட்சிக்காரங்களுக்கும் முக்கியமான ஆட்களுக்கும் சொல்லணும்ல, அது தெரியணும். கூட அண்ணாமலை கூட அண்மையில் ஒரு அமித்ஷா அவர்கள் மேடையிலேயே சொல்லியிருக்காரு, புது புது தலைவர்களாக வருவாங்க, அதனால் வந்து நீங்கள் வந்து புதிய தலைவர்கள் பழைய தலைவர்கள் பாரபட்சம் பார்க்காம வேலை செய்யுங்கன்ற மூலமாக அண்ணாமலை வந்து பாஜக வந்து மாற்றப்படுவார், தலைவர் வந்து மாற்றப்படுவார்ன்றதை அவரே சொல்லியிருக்காரு. ஸோ வந்து இங்கே வந்து கட்சி தலைவர்கள் நிரந்தரம் இல்லை, விரைவில் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க நிறைய பேரை, யார் வருவாங்க என்னன்றதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் நடக்க போகுது. அப்போ அண்ணா திமுக கட்சி வந்து இனிமேல் எந்த தேர்தலையும் போட்டியிடாது, அவ்வளவுதான் மேட்டரு. ஸோ அதோட வந்து அதிமுகவோட காலம் முடிஞ்சிடும். அதனால் அதிமுக இருக்க தொண்டர்கள்லாம் கொஞ்சம் யோசித்து உங்களுடைய நலனுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்றதை யோசித்து எங்கே போகணுமோ இப்போவே போயிடுங்க, மூட்டையை முடிச்செல்லாம் கட்டிட்டு போயிடுங்க. இல்லை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடைசி நேரத்தில் நீங்கள் வந்து அப்படியே கொத்து கொத்தாக போக வேண்டியிருக்கும். அப்போ வந்து உங்களை சேர்த்துப்பாங்களா? இப்போவே வந்து துண்டு போட்டு இடம் பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு யாருக்கெல்லாம் எம்எல்ஏ சீட்டு, யாருக்கெல்லாம் எம்பி சீட்டு, யாருக்கெல்லாம் என்னென்ன வேணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து பேசிக்கலாம். இல்லை அது உங்கள் விருப்பப்பட்ட கட்சி நீங்கள் போய் சேர்ந்துக்கங்க, நான் இந்த கட்சி தான் வரணும்னு சொல்ல மாட்டேன். ஒரு பிஜேபிக்காரனா பிஜேபிக்குள்ளே வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு தான் நான் கூப்பிடுவேன். இல்லை உங்களுக்கு வந்து பிஜேபியில் சேர விருப்பம் இல்லை, வேறு ஏதாவது கட்சிக்கு போகணுன்னா உங்களுக்கு எந்த கட்சி விருப்பப்படுதோ அங்கே போய் சேர்ந்துருங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் கூட வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, அவர் டைம் முடிஞ்சு போச்சு. நான் இதை அதிகாரப்பூர்வமாக சொல்கிறேன். எப்போவுமே வந்து நான் வந்து ஒரு ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான் பேசுவேன். அதனால் அதிமுகவும் எடப்பாடி அவர்கள் டைம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் எடப்பாடி அவர்கள் அரசியலில் போட்டி போடவே முடியாது. அவர் வந்து ஒரு இயக்கம் மாதிரி நடத்துவார். அதிமுகன்ற கட்சி வந்து மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் துவங்கப்பட்டது. அந்த கட்சியை வந்து அழிஞ்சிடக்கூடாது. அதனால் எப்படி வந்து திராவிடர் கழகம் ஒரு இயக்கம் இருக்குது, அந்த மாதிரி ஒரு இயக்கமாக இனிமேல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கமாக செயல்படும் அப்படின்றத நான் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக பிரகடனப்படுத்துகிறேன் முன்கூட்டியே. ஸோ விரைவில் அந்த அதி அறிவிப்பெல்லாம் அதிகாரப்பூர்வமாக வரும். நடக்கும்போது பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நான் நிறைய விஷயம் முன்கூட்டியே சொல்லியிருக்கேன். என் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க நம்புங்க. இல்லை செந்தில்குமார் போய் சொல்கிறாரு, கதை விடுறாரு, ரீல்ஸ் சுற்றுறாரு அப்படின்னு நீங்களா சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நடக்கும்போது பாருங்கள், தெரிஞ்சிட போகுது.